බෙදෙන්න ඕනද?
நாங்கள் அப்படி பிரிந்து ஓட வேண்டிய நிலையில் இருக்கிறோமா?
අපිට වෙන් වෙන්න ඕනද?
வணக்கம் ரோவலே. இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் வந்து நல்லூர் அடி, அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பாக வந்து சங்கிலியன் சிலைக்கு முன்னுக்கு நாங்கள் நிற்கிறோம். வந்து நாட்டினுடைய அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக் அவர்கள் வந்து இன்றைக்கு யாழ்ப்பாணம் வந்து வருகை தந்திருக்கிறார். இன்றைக்கு வந்து ஒரு கூட்டம் ஒன்று இன்றைக்கு ஒழுங்கு செய்யப்பட்டிருக்குது. இன்றைக்கு இந்த நிகழ்வுல வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடைபெறுது, அவர் வருகின்ற காட்சிகள், அதோட வந்து உள்ளுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடைபெற போகுதுன்றதை நீங்கள் இந்த காணொலி வந்து பார்க்க போறீங்க. எங்கள் சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த காணொலியை வந்து பாருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இடங்கள் எல்லாம் வந்து சிகப்பு கொடிகளால் வந்து இந்த பாதைகள் எல்லாம் வந்து அலங்கரிக்கப்பட்டிருக்குது. அதோடு ஒரு போட்டு ஒன்று போட்டிருக்கணும். இந்த ஜனாதிபதியினுடைய வருகைக்காக சில வாசகங்களோடு அந்த போட் வந்திருக்குது. நாங்கள் இப்படியே செம்மணிக்கு போகிற வீதியால் போய் தான் நாங்கள் இந்த கிட்டு பூங்காக்குள்ளே போகணும். இந்த இடத்துலையும் வந்து வீதி தடைகள் எல்லாம் வந்து போட்டிருக்கணும். அதை தாண்டி தான் நாங்கள் போகணும். போயிட்டு பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. சில சில வாகனங்கள் இப்போ வந்து பாதுகாப்புக்காக வந்து போய்க்கொண்டு தான் நிற்குது. இப்படி நாங்கள் போவோம். ஜனாதிபதியினுடைய வருகையை முன்னிட்டு பாதுகாப்பு எல்லாம் வந்து பலப்படுத்திருக்கணும். இந்த பருத்துறை வீதி, இந்த வீதியில் வந்து பாருங்க எல்லாம் வந்து வீதி தடைகள் எல்லாம் வந்து போட்டிருக்கணும். இப்போ வந்து ஜனாதிபதி வந்து உள்ளுக்கு போயிருக்கிறார். நாங்களும் இப்படியே போய் பார்ப்போம் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி. எல்லா இடமுமே இந்த கிட்டு பூங்கான்னு சொல்லப்படுகின்ற எல்லா இடமுமே இராணுவத்தினரும் போலீஸாரும் தான் நிறைய பேர் வந்து நிற்கணும் அவருடைய பாதுகாப்புக்காக. இன்னும் ஒரு சற்று நேரத்தில் இந்த மீட்டிங் வந்து ஆரம்பமாக போகுது. பாருங்கள், இந்த இடத்துல எல்லாம் வந்து போலீஸ் பாதுகாப்புகள் வந்து போட்டிருக்குது. அதோட இங்காலயம் வந்து வீதி தடைகளாக வச்சிருந்தவ இப்போ வந்து வீதி தடைகள்லாம் எடுத்திருக்கணும். நிகழ்வுகள் வந்து ஆரம்பமாக இருக்குது. பிரதம விருந்தினர்கள் வந்து வரவேற்கப்பட்டிருக்கணும். இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் ஜனாதிபதி அவர்கள் வந்து இந்த இடத்துக்கு வருகை தருவார்.
வருகை வந்திருக்கின்ற மதிப்புக்குரிய மத குருக்களே, கடற்தொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அமைச்சர் கௌரவ சந்திரசேகர் ஐயா அவர்களே, என்னுடைய சக பாராளுமன்ற வருகை வந்திருக்கின்ற மதிப்புக்குரிய மத குருக்களே, கடற்தொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அமைச்சர் கௌரவ சந்திரசேகர் ஐயா அவர்களே, என்னுடைய சக பாராளுமன்ற.
யாழ் மாவட்டத்தில் இதோ நாம் அனைவரும் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த இந்த தருணத்தில் எங்களுடைய தோழர் அனுரகுமார திசாநாயக்க சகோதரர் அவர்கள் எம் இடத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார். அவரை அனைவரும் இழந்து நின்று வரவேற்போம். இந்த வரலாற்று நிகழ்வானது இன்று முதன் முறையாக இந்த சங்கிலியன் பூங்காவில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவருடைய வருகையானது நம்மை நாம் அனைவரும் மிகவும் ஆவலுடன் ஆம், இந்த வரலாற்று நிகழ்வு என்றுமே இந்த இடத்தில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு நிகழ்வாக காணப்படுகின்றது. இங்கே உங்களது கரகோஷங்கள் நமது தோழருடைய இந்த வருகையினை நாம் அனைவரும் கரகோஷங்களுடன் வரவேற்றுக் கொள்வோம்.
ஆம், எல்லோரும் அம- அமருங்கள். ஆ, ஆ, சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, நண்பர்களே, நான் கூறிக்கொண்டு வந்தது விசேடமாக அதற்கு மேலதிகமான விடயங்களை இனிமேல் நீங்க அனுபவ தோழர்களிடம் கேட்டுக்கொள்ளலாம். சரியா? யாழ் மாநகர சபையினுடைய எங்களுடைய முதன்மை வேட்பாளர் தோழர் கபிலன். கபிலன்கிறது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். கபிலன் எடுத்துக்கொண்டால் வெளியாகி கொண்டிருக்கிறார். அதனால் நேற்று காலையிலிருந்து மாலை வரைக்கும் பார்க்கின்ற பொழுது அவருக்கு எதிராக, அவருடைய மனைவிக்கு எதிராக, குடும்பத்துக்கு எதிராக அவதூறுகள் அள்ளி வீசப்படுகின்றது இந்த சமூக வலைத்தளம்.
சமூக வலைத்தளங்களில் இருக்கின்ற அன்பர்களிடம் நான் கேட்பது ஒரே ஒரு வார்த்தை தான். உங்களுக்கெல்லாம் ஒரு மனசாட்சி ஒன்று இருக்குமாக இருந்தா, நீங்க எல்லாருமே சகோதர சகோதரிகளோடு பிறந்திருப்பீர்களாக இருந்தால் இவ்வாறான வேலையை நிறுத்தி விடுங்கள் என்று அரசியல்வாதி வேலை வேலை கிடையாது நினைக்கிறேன். கடந்த காலத்துல ரணில் விக்ரமசிங்காவுக்கு பின்னால ஃபைல்களை தூக்கி கொண்டு ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு மண்ணும் விளங்காதவர்கள் கடந்த காலங்களில் இன்றைக்கு எல்லாருமே புலி இயக்கத்தை வியாபாரம் செய்கிறார். எல்லாரும் கடந்த காலங்களில் புலி இயக்கத்தை காட்டி கொடுத்தவர்கள் அனுரகுமார திசாநாயக்கா என்பவர் சிங்களவர், அவருக்கு வாக்களிக்க வேண்டாம், நம்மெல்லாம் ஒன்றாக இருக்கணும்னு சொன்னாங்க. ஆனா கட்சிகள், தமிழ் கட்சிகளை பார்த்தா தனித்தனியாக பிரித்து சின்ன பின்னமாக நாசமாக்கப்பட்டிருக்கிறார். அவர்களுக்குள்ள ஒற்றுமை கிடையாது, அவர்களுக்குள்ள ஒருங்கிணைப்பு கிடையாது, அவர்கள் கிடையாது. அவர்கள் தமிழ் மக்களை பார்த்துக் கொள்கின்றார்கள். நீங்க எல்லாம் ஒன்று நாங்கள் சொல்லுகின்றோம், தமிழ் மக்களை ஒன்று சேர்க்க நான் நம்புகின்றேன். எதிர்வரும் ஆறாம் தேதி உள்ளூராட்சி சபை தேர்தலில் எங்களுடைய சக சக அனைத்து தோழர்களும் இன்றைக்கு தயாராகி வருகின்றார்கள். அனைவரும் வீடு வீடாக செல்கின்ற வேலைகளை எங்களுடைய இரத்தத்தை சூடேற்றி அதில் குளிர் காய்கின்ற வேலைகளையே இவர்கள் செய்திருக்கிறார். இனிமேலும் வேண்டாம் இனவாதம், மதவாதம் வேண்டாம். நாம் ஒரு தாய் மக்களாக அணிதிரண்டிருக்கின்ற காலம் இது. அந்த காலத்தில் எதிர்வரும் ஆறாம் தேதி.
ඒ වගේම අපේ ඉලන් කුමාර් කුමාරන් සහෝදරයා, ඒ වගේම රජීවන් සහෝදරයා මේ පාර්ලිමේන්තු දැන් නියෝජනය කරනවා. මේ සියලු දෙනාගේම
இந்த மேடையில் அமர்ந்து கொண்டிருக்கின்ற தேசிய மக்கள் சக்திக்கு போன பொது தேர்தல்
ගෞරවනීය අපේ හාමුදුරුවන් වහන්සේගේ මවිලුතුමන්ලගෙන් ගුරුක්කල්තුමන්ලගෙන් අවසරයි.
வணக்கத்துக்குரிய மதமர் குருவர்களே, நாங்கள் மீண்டும் பிரிந்து செல்வோமா?
අපිට බෙදෙන්න ඕනද?
நாங்கள் அப்படி பிரிந்து கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கிறோமா?
අපිට වෙන් වෙන්න ඕනද?
நாங்கள் பிரிந்து செல்ல வேண்டுமா?
අපිට ගහමරා ගන්න ඕනද?
நாங்கள் அடிபட வேண்டுமா?
අපි එකිනෙකා කෙරෙහි සැකෙන් ජීවත් වෙන්න ඕනද?
நாங்கள் பரஸ்பரமாக சந்தேகத்துடன் வாழ வேண்டுமா?
නෑ, එහෙම රටක් අපිට ඕනේ නෑ.
அப்படியான ஒரு நாடு எங்களுக்கு தேவையில்லை.
ජාතික ජනබලවේගය මේ රට ගොඩනගන්නේ සිංහල දෙමළ මුස්ලිම් අපි කවුරුත්
தேசிய மக்கள் சக்தி இந்த நாட்டை கட்டியமைக்கப்பட்டது. சிங்கள, தமிழ், முஸ்லிம் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒன்றாக வாழ்கின்ற,
එකට ජීවත් වෙන, එකට මියදෙන
ஒன்றாக இருந்து போகின்ற ஒரே தாயகத்தை கொண்டவர்களாக
එකම මාතෘ භූමියක් ලෙස මේ රටේ සෑම පුරවැසියෙකුටම
இந்த நாட்டில் இருக்கிற சகல பிரஜைகளுக்கும்
සමාන අයිතිවාසිකම් ලැබෙන
சம உரிமைகள் கிடைக்கக்கூடிய நியாயமான ஒரு நாட்டை, சாதாரண ஒரு நாட்டை உருவாக்குவதற்காக.
සාධාරණ රටක් ගොඩනැගීමයි. එහෙම රටක් ඕන නේද අපිට?
அந்த அவ்வாறான ஒரு நாட்டை எங்களுக்கு தேவையா?
අපි සැකයෙන් ඉඳලා තියෙනවා.
நாங்கள் சந்தேகத்தில் இருந்து கொண்டுள்ளோம், நாங்கள் பகைமையுடன் இருந்து கொண்டுள்ளோம், நாங்கள் போர் புரிந்துள்ளோம்.
අපි වෛරයෙන් ඉඳලා තියෙනවා. අපි යුද්ධ කරගෙන තියෙනවා. මොකද අපිට ඉතුරු වෙලා තිබෙන්නේ?
கடைசியா என்ன எங்களுக்கு கிடைத்துள்ளது?
මොකද්ද ඉතුරුනේ?
என்ன கடைசியாக மிஞ்சினது?
මහා විනාශයට ලක් වුණු උතුරු පළාතක්,
மிகவும் அழிவை நோக்கி சென்று கொண்ட ஒரு வடக்கு பிரதேசம்,
දරුවා අහිමි වූ දෙමව්පියන්,
பிள்ளைகள் இழந்து போன தாய்மார்கள்,
ඥාතීන් අහිමි වූ ඥාතීන්,
உறவினர்கள் இழந்தவர்கள்,
මිතුරන් අහිමි වූ අය සියල්ල අපිට අහිමි වුණා.
நண்பர்களை இழந்தவர்கள், இது எல்லாம் நாங்கள் அழிந்தவர்களாக தான் இருக்கோம்.
උතුරේ දකුණේ දෙකේ මේ සිද්ධ වුණා.
வடக்கிலும் தெற்கிலும் இது நிலையை தான் நடந்தது.
අපිට අවශ්‍යතාවය එහෙම යුගයක්.
அப்படி எங்களுக்கு அவ்வாறான ஒரு காலம் திரும்பி தேவையா?
අපිට ඕන දේ ගහගන්න.
அப்படி அவ்வாறான நாங்கள் சண்டை பிடிக்க வேணுமா?
දැන් ඒක අපි අවසන් කරන්න ඕන.
இப்ப நாங்கள் அதனை முடிவுக்கு கொண்டு வர வேணும்.
අපේ පරම්පරාව යුද්ධ කරගත්තා.
எங்களுடைய தலைமுறையை போர் புரிந்தோம்,
අපේ පරම්පරාව ගහගත්තා.
எங்களை சண்டை பிடித்தோம்.
හැබැයි අපි මොකද කරන්න ඕන?
ஆனால் நாங்கள் இனி என்ன செய்ய வேண்டும்?
අපේ දරුවන්ගේ පරම්පරාවට
எங்களுடைய பிள்ளைகளுடைய பரம்பரைக்கு போர் புரியாத ஒரு நாடு, சண்டை பிடிக்காத ஒரு நாடு,
යුද්ධ කරගන්න නැති රටක්, ගහගන්න නැති රටක්, එකට සමගියෙන් ජීවත් වෙන රටක්,
ஒற்றுமையாக வாழ்கின்ற ஒரு நாடு,
ජාතික ජනබලවේගයේ මේ ආණ්ඩුව ගොඩනගන බවට මම තමුන්නාන්සේලා සහතික කරනවා.
அந்த ஒரு நாடு தேசிய மக்கள் சக்தி உருவாக்கும் என்பதை நாங்கள் உறுதியாக கூறுகிறேன்.
තවදුරටත් අපේ රටේ ජාතිවාදය නැහැ.
இனிமேலும் இந்த நாட்டில் இனவாதம் இல்லை.
ජාතිවාදය වුණ කාටද?
யாருக்கு இனவாதம் தேவையாக உள்ளது?
ජාතිවාදය වුණා දේශපාලකයාට.
அரசியல்வாதிகளுக்கு தான் இனவாதம் தேவையாக உள்ளது.
ජනතාවට ජාතිවාදය ඕනද?
மக்களுக்கு தேச இனவாதம் தேவையா?
තමුන්නාන්සේලා දන්නවා තිස්ස විහාරය කේන්ද්‍ර කරගෙන ප්‍රශ්නයක් තියෙනවා.
உங்களுக்கு தெரியும், திஸ்ஸ விஹாரை மையமாக கொண்டு ஒரு பிரச்சனை உள்ளது.
මම පහුගියදා පාර්ලිමේන්තු උපදේශක කාර්ය සභාවේදී කිව්වා
நான் சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற ஆலோசனை குழு கூட்டத்தில் கூறினேன்,
තිස්ස විහාරේ ප්‍රශ්නේ විසඳන්න ලේසියි.
திஸ்ஸ விஹாரை பிரச்சனை மிகவும் இலகுவாக முடிவுக்கு கொண்டு வரலாம்.
ඒ ප්‍රශ්නේ කේන්ද්‍ර කරගෙන ක්‍රියාත්මක වෙන උතුරේ දේශපාලන අයින් වෙන්න.
அது அந்த பிரச்சனையை மையமாக கொண்டு செயல்படும் வடக்கு அரசியல் அந்த பிரச்சனையிலிருந்து விலக வேணும்.
ඒ ප්‍රශ්නේ මත පදනම්ව දකුණේ කරන දේශපාලන අයින් කරන්න.
அந்த பிரச்சனையை வைத்துக் கொண்டு தென்னிலங்கையில் செய்கிற அரசியல் நிறுத்த வேணும்.
තිස්ස තිස්ස විහාරේ ප්‍රශ්න විසඳන්න පුළුවන්.
திஸ்ஸ விஹாரை பிரச்சனை தீர்வு காண முடியும்.
ඒ මත තියෙන දේශපාලන ඉවත් කරොත්
அதன் மீது தங்கியுள்ள அரசியலை நீக்குவதன் ஊடாகத்தான் அந்த
පන්සලේ හාමුදුරන් වහන්සේ,
அந்த விஹாரையில் இருக்க பௌத்த மதத்துவர்கள், அந்த ஊரில் வாழ்கின்ற பிரஜைகள், எமது நாகவிஹாரையில் இருக்க பௌத்த பிக்கு அவர்கள்
එම ගමේ ජීවත් වෙන පුරවැසියන්, අපේ නාග විහාර හාමුදුරන් වහන්සේ එකතු වුණොත් විසඳන්න පුළුවන්.
அவர்கள் சேர்ந்தா இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும்.
විසඳන්න දෙන්නේ කවුද?
இதுக்கு வேண்டிய யார்
කවුද?
யார் யார் இதனை தடுக்கின்றது?
දේශපාලකයා. ඒගොල්ලන්ට ආපහු ඕන ජාතිවාදය.
அரசியல்வாதி. அவர்களுக்கு மீண்டும் இனவாதம் தேவை.
අපි ආණ්ඩුවක් ලෙස කිසි විටක
நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் ஒருபோதும் எந்த ஒரு பிரதேசத்து மக்களுடைய
කිසිදු පළාතක ජනතාවගේ අයිතිවාසිකම් උදුරගන්න,
அ- உரிமைகளை பறிக்கிறதுக்காக, பறிக்க உரிமைகளை அஹ், பறித்தெடுக்கிறதுக்காக ஒருபோதும் செயல்பட மாட்டோம்.
උරුමයන් උදුරගන්න කිසිසේත්ම කටයුතු කරන්නේ නැහැ. මේ රටේ කොතනක පුරාවස්තුවක් හම්බුණත්,
இந்த நாட்டில் எந்த இடத்தில் ஒரு தொல்பொருளியல் காணக்கூடியதாக இருந்தாலும்.
මේ රටේ කොතනක ඓතිහාසික නටබුන් හම්බුණත්.